இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து போலீஸ் மாதிரியே காக்கி வியர் பண்ணியிருக்கீங்க, போலீஸ் மாதிரியே வந்து twenty four by seven work பண்ணுறீங்க, நேரம் காலம் எல்லாம் பார்க்காம. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன போலீஸோட ரிலேஷன்னா, மெயின்லி ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் எங்கே இருந்திருந்தாலும் ஒரு இடத்துல நடக்கிற விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு தகவல் சேகரிக்கணும்னா அங்கே இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டாலே வந்து அவங்க அங்கே நடக்கிறது என்ன விஷயம் ஏது அப்படிங்கிறத தகவல் சொல்லக்கூடிய ஒரு போலீஸுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து எல்லா இடத்துலும் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த முகாம் வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அமைப்பு சாரா நல வாரியம், தொழிலாளர் நல வாரியத்துக்கு அவங்க எல்லாத்தையும் மெம்பராக்கி, அது இல்லாத நம்ம போஸ்டல் ஆஃபீஸர்ஸும் உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க, என்னென்ன இன்சூரன்ஸ் இருக்குது, அந்த இன்சூரன்ஸ் போட்டால் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் ஆக்சிடென்டல் பெனிஃபிட் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் லைஃப் கவர் பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குங்கிறதையும் உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க. இந்த கொரோனா டயத்துலலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட்டோட அந்த டிஸ்போசல்ஸை வந்து இந்த அவன் நலவாரியம் அக்கௌண்ட்ஸ் மூலயமா வந்து நிறைய இடத்துல டிஸ்போஸ் பண்ணாங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாத உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி, ஒரு சேஃப்டி, அவங்களோட ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வந்து இதை நம்ம வந்து இந்த நலவாரியம் மூலயமா வந்து அதை வந்து உறுதிப்படுத்துது. ஸோ இங்கே நீங்கள் வந்து எல்லாரும் வந்து அந்த அதுக்கு தான் அந்த ஒரு கேம்ப் மாதிரி போட்டு ஆஃபீஸர்ஸும் இங்கேயே வர வச்சு ஒரே நேரத்தில் சிங்கிள் விண்டோவில் உங்களுக்கு எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கும் அந்த கவர்மெண்ட்டோட பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கணுங்கிறக்காண்டி இன்னைக்கு டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் உங்கள் தொழிற்சங்க நிறுவனத்தினரும் அப்புறம் நலவாரியம் தொழிலாளர் நலவாரிய ஆஃபீஸர்ஸ்லாம் சேர்ந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்கு இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கி பங்கு பெற்று சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தவங்க வேறு நிறைய பேர் இதை பற்றி தெரியாதவங்க இருக்கலாம் உங்கள் ஏரியாவில், அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அவங்க ஆல்ரெடி உறுப்பினராக இல்லைன்னா அவங்களையும் வந்து இந்த நாளைக்கு இந்த முகாம் நடக்குது, ஸோ அதுலேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி அவங்களையும் வந்து இந்த நலவாரியத்தில் வந்து சேர்ந்துக்க சொல்லுங்கள். அது ஒரு சோசியல் செக்யூரிட்டி வந்து உங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கும். நீங்கள் ஏன்னா வந்து மற்ற செக்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சோசியல் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் தானாகவே வந்து இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறாங்க, தானாகவே வந்து மற்ற விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் இந்த ஆட்டோ தொழிலாளர்கள் மட்டும் கொஞ்சம் எந்த விதமான ஒரு ஃபினான்ஷியல் ஒரு ஸ்ட்ரெயின் வந்துச்சுன்னா, ஃபினான்ஷியலி கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க அதை ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கங்கிறது நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் இந்த முகாம் வந்து ரெடி பண்ண சொல்லிச்சு. ஸோ இதில் எல்லாருமே பா பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு நாளைக்கும் இது நடக்கிறதுனால நாளைக்கும் தெரியாதவங்க எல்லாத்தையும் நாளைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது வந்து எடுத்துக்கிட்டு நாளைக்கு இந்த முகாமை பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு செக்யூர்டு ப்ரெமிசஸ்க்குள்ளே வரணும். ஒரு செக்யூர்டு பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கவரு, போஸ்டல்னா இருந்தாலும் சரி, அதுலேயும் ஒரு ஆக்சிடென்ட் கவரு, இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பேக் ஆஃப் the mind கவலை இருக்காது. சரி, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்குங்கிறத உங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுட்டு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.